ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம ஸ்ரீ MF food cart engineering. நான் ஸ்ரீராம். நம்மளோட பழைய வீடியோஸ்லாம் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோஸ் எதுக்கு வேண்டி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னும் இம்ப்ரூவ் பண்ண அப்டேட்டட் கொண்டு வந்த நிறைய கார்ட்ஸ் உள்ளார கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு வேண்டி தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
சார், இப்போ திருமண பக்கம் எங்கே பார்த்தாலுமே ஃபுட் கார்ட் அப்படிங்கிறது நம்ம நிறைய இடத்துல இப்போ ரீசெண்டாக கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ எனக்கும் ஒரு சொந்த பிஸ்னஸ் பண்ணணும். ஆனால் வந்து எனக்கு ஃபுட் கார்ட்டை பற்றி எந்த ஒரு நாலேஜுமே கிடையாது. நான் அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், என்ன இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், எவ்வளோ இருந்தால் இந்த பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ண முடியும்?
ஓகேங்க பிரதர். இப்போ இதை பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 3 டைப்பில் வந்துட்டு பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், என்கிட்ட பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஸோ என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னே ஐடியா இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பிஸ்னஸ் பண்ண வேணாம். செகண்டு, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐடியா, நான் இந்த ஐட்டம் எனக்கு நல்லா தெரியும், ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும் இல்லை வேறு ஏதாவது இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், நான் இதுக்குள்ளே கொண்டு வர போகிறேன், எனக்கு பெருசாக இடம்லாம் எதுவும் கிடையாது. ஸோ வந்துட்டு நான் ஒரு ஃபுட் கார்ட்டில் கொண்டு வர போகிறேன் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க தாராளமாக இந்த பிஸ்னஸ் வந்துட்டு வரலாம். நம்ம பார்த்தீங்கன்னா வந்துட்டு food cart, food truck and food kiosk இது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னும் எல்லாம் ஃபுட்டுன்னா மேக்ஸிமம் ஃபுட் ஐட்டமுக்கு அதிகமாக நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த ஃபுட் கார்ட்டுன்னு சொல்லி பழக்கப்படுத்திட்டோம். பட் ஆனால் இது வந்துட்டு மேக்ஸிமம் உங்களுக்கு என்னென்ன பர்பஸ் கடை வச்சு நீங்கள் பண்ண வேண்டிய என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாமே இதுக்குள்ளார கொண்டு வந்துடலாம் பிரதர். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, நான் ஒரு ஃபுட் ஷாப், ஒரு டெசர்ட் ஷாப்பு, ஒரு வேஃபல் ஷாப்பு இந்த மாதிரி நான் கொண்டு வரேன். ஸோ வந்துட்டு என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னவா இருக்கலாம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 50,000. உங்களோட ஓவரால் ஒரு பட்ஜெட் பிளான் பண்ணணும்னா ஒரு 1 lakh இருந்தால் தான் இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ் வந்துட்டு தெளிவாக பண்ண முடியும். ஒரு 10,000மோ 15,000மோ 20,000த்தில் ஒரு பிஸ்னஸ் பண்ணி நம்ம வந்துட்டு பிஸ்னஸ் பண்ண முடியுங்கிறது. ஸோ அந்த ஐடியாவை வந்துட்டு தூக்கி போட்டுருங்க. மேக்ஸிமம் ஒரு 1 lakh ஆச்சு உங்கள் கையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். இந்த காலேஜ் பசங்கள்லாம் வந்துட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேக்ஸிமம் அதிகமாக ஃப்ரைட் ஐட்டம்ஸு, வேஃபல்ஸு, தென் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஸ்பைரல் ரோல்ஸு, ஃப்ரைட் ஐட்டம்ஸ் நிறையா வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணி நம்மகிட்ட வந்துட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 50,000 பட்ஜெட்குள்ளே இருந்து பண்ணிகிட்ருக்கோம் வித் எக்யூப்மெண்ட்ஸோட. எனக்கு எக்யூப்மெண்ட்ஸில் எதுவும் வேணாம், ஸோ எனக்கு கார்ட் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு பிளான் பண்ணுறீங்கன்னா ஒரு 25லேருந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம லுக்கு, நம்ம அப்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம கஸ்டமர் வந்துட்டு நம்மகிட்ட ரீச் ஆவாங்க. ஸோ இப்போ என் இண்டஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்தாலும் நான் என்ன பண்ணித்தரேன் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்துட்டு நீங்கள் எங்களோட பிஸ்னஸ் வச்சுக்கிறது. ஸோ நீங்கள் ஒரு கார்ட் கொண்டு போய் நீங்கள் வந்துட்டு ரோட் சைடில் போடுறீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு 4 விஷயத்த பார்க்கும்போது உங்கள் விஷயம் வந்துட்டு கொஞ்சம் அப்கிரேடாக இருக்கணும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும், தென் டேஸ்ட் வைஸ்லையும் நல்லா இருந்துச்சுன்னா பீப்புள்ஸ் உங்களை வந்துட்டு ரொட்டேட் பண்ணுவாங்க. இதில் மூணாவது டைப் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது பார்ட் டைம் பிஸ்னஸில் போயிடும். இந்த மூணாவது பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெகுலர் டைம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க. ஸோ இதுதான் பிஸ்னஸ்ஸு, நான் இதை தான் கையில் எடுத்து பண்ண போகிறேன், நெக்ஸ்ட் லெவலில் நான் கொண்டு போக போகிறேங்கிறவங்க வந்துட்டு பட்ஜெட் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 1.5 லேக்ஸ்லேருந்து 2 லேக்ஸ் வரைக்குமே ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இதுதான் நம்ம வாழ்வாதாரத்தையே வந்துட்டு வழி நடத்த போகுது அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தயக்கப்படாதீங்க. இந்த பிஸ்னஸ் பொறுத்தளவு வந்துட்டு நல்லா தொழில் தெரிஞ்சு உள்ளே வந்து இறங்குனீங்கன்னா லாஸ் ஆகிறது கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. அதே சமயம் தொழில் தெரியாமல் இதுக்குள்ளே வந்துட்டு விழுக வேணாங்கிறது என்னோட சஜஷன் பிரதர்.
ஓகே, இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு நானும் நிறையா வண்டியெல்லாம் பார்த்துருக்குறேன். ஸோ அந்த ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. இப்போ உங்ககிட்ட நான் வந்து வண்டி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரி குவாலிட்டி வந்து கஸ்டமருக்கு ப்ரொவைட் பண்ணுறீங்க? நான் எதுக்கு உங்ககிட்ட வரணும்?
ஓகே. இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத இப்போ நான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கம்பெனி ஆரம்பிக்கும் போது கொரோனாக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது ஒரு நார்மல் ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப்புனா இங்கே ஒரு ரெடி பண்ணி தரவங்க நிறையா பேர் இருப்பாங்க. செகண்ட் சில்லி ஷாப்பு, டிஃபன் ஷாப்புனா ரெடி பண்ணி தரவங்க இருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இடத்துல வாங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு தோசை பிளேட் ஒரு இடத்துல வாங்குவோம், இப்போ ஒரு பர்னர்னா ஒரு இடத்துல வாங்குவோம். அப்போ ஒரு 3 ஐட்டம் தான் இருக்கும். சில்லி கடைனா சில்லி கடை இருக்கும், ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப்னா ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப்பு, டிஃபன் கடைனா டிஃபன் கடை இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த வாடகைக்கு எடுத்தாலும் நம்ம மேக்ஸிமம் ஒரு 50 ரூபா 100 ரூபாலேருந்து வாடகைக்கு எடுத்து கூட நம்ம கடையை ரன் பண்ணி கொண்டு போயிடலாம். பட் ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஃபுட் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய ஐட்டம்ஸ் வந்துருச்சு, எக்கச்சக்கமாக வந்துருச்சு. சொல்கிறதுக்கு அவ்வளோ அதிகமாக இங்கே வந்துட்டு ஃபுட் இண்டஸ்ட்ரி பொறுத்தளவு இருக்குது. ஸோ இப்போ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அப்கிரேட் ஆகணும் இல்லையா? இந்த கொரோனா டைம்லாம் முடிஞ்ச ஒரு நியர் பேக் அப்புறம் வந்துட்டு ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்துட்டு இன்னும் நல்லா க்ரோத் ஆகுது. அதுவும் ஃபுட் கார்ட் கியாஸ் ஃபுட் ட்ரக்கில் இன்னும் நல்லாவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வருது. எல்லாருமே அது உள்ளார ட்ரை பண்ண வராங்க, பிஸ்னஸ் பண்ண வராங்கன்னு உள்ளாராங்க. ஸோ நான் வந்துட்டு கொஞ்சம் அப்கிரேட் ஆகணும் இல்லையா? நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்ன பட்ஜெட்டில் எவ்வளோ நீட்டாக கொடுக்க முடியுங்கிறத நான் பிளான் பண்ணி உள்ளார பண்ணுறதுனால தான். ஸோ இப்போ நம்ம பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம பழைய கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் செட்டப்பில் இருக்கும் வீடியோஸு. அதுக்கடுத்து ஒவ்வொரு வீடியோலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் ஒவ்வொரு வீடியோ பண்ணும்போதும் நம்மளோட லெவல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பழைய வீடியோஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியும். இப்போ நம்ம எப்படி பண்ணிட்டு இருக்கோங்கிறத பார்த்தா தெரியும். ஸோ நீங்கள் என்ன தேடி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா பட்ஜெட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி, செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டெவலப்மெண்ட்டு. டெவலப்மெண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக ஏதோ ஒன்று கொண்டு வருது. அதாவது வந்துட்டு சும்மா இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, நான் எடுத்து கொடுத்தா போதும், இது கொண்டு போய் கடையை போட்டுக்கலாம் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு மழை, வெயில், காற்று, கடையோட செட்டப் முத கொண்டு எல்லாத்தையுமே நான் இங்கே பிளான் பண்ணுறேன். ஒரு கஸ்டமர் இங்கே நின்னாங்க, இப்போ ஒரு மழை வருதுன்னா அங்கே நின்று எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறது எனக்கு தெரியும். ஒரு வெயில் அடிக்குது அப்படின்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, ஒரு காற்று அடிக்குது, டஸ்டர்ஸ் எல்லாம் எல்லாம் உள்ளே வருதுன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். சரி, தினமும் தள்ள வண்டி வச்சுருக்கேன், ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல நவுத்தி போயிட்டு வேலை ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வேலை செஞ்சு தினமும் தள்ளி போய் கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு திரும்பி அடுத்த நாள் கொண்டு வந்து வச்சு வேலை செஞ்சு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது தெரியும். ஸோ அதுக்கு தான் மேக்ஸிமம் க்ளோசிங் மாடல்ஸ் கொண்டு வந்தோம். க்ளோசிங் மாடல்ஸில் அதிகமாக சேல்ஸ் பண்ணது நம்மளாக தான் இருப்போம். இன்றைக்கி எத்தனையோ இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு ஃபுட் கார்ட்டுன்னு ரெடி பண்ணாலும் நம்மளோட வீடியோஸ் எடுத்து பார்த்தாலே தெரியும் ஆரம்பத்தில் எப்படி இருக்கும், இப்போ எப்படி கொண்டு வந்திருக்கோம், இடையில வந்தவங்கலாம் எப்படி எப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது தெளிவாகவே பார்த்துருப்பீங்க. ஸோ நம்மக்கிட்ட வருவாங்க, வரவங்க ஒரு 1000 ரூபா 2000 ரூபா ஒரு வேளை அதிகமாக இருக்குது, நான் வேறு இடத்துல போய் ரெடி பண்ணுறேன்னு அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஜாப் சரியாக இல்லாமல் திரும்பி நம்மகிட்ட ரிட்டர்ன் வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எங்கிட்ட வரதுக்கு உண்டான மெயினான விஷயம் கஸ்டமைசேஷனுங்கிறது பெரிய விஷயம். நான் ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் வச்சுருக்கிறது அந்த கஸ்டமைசேஷன் தான். ஸோ உங்கள் கூட உட்காந்து பேசி ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணாம், நீங்கள் சொல்கிறது சரியா இல்லையாங்கிறது எல்லாமே சொல்லி தான் ஒரு ஜாப் வந்துட்டு நம்ம எடுக்கிறோம். நான் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்துட்டு இண்டஸ்ட்ரி பொறுத்தளவு வந்துட்டு பிஸியாக தான் பிரதர் இருக்கேன். நான் மேக்ஸிமம் ஃபோன் கால்ஸு அட்டன் பண்ண முடியறதில்ல, அதுக்கெலாம் ஃபஸ்ட்டு சாரி கேட்டுக்கிறேன், என்னால் முடியறதில்ல.
ஸோ இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டு பிஸியாக தான் இருக்கேன். ஏன் கஸ்டமர்ஸ் வந்து நான் ஒரு ஃபோன் கால்ஸில் இருக்கலாமே என்னை தேடி வராங்க அப்படின்னாங்கன்னா, என் மேலே இருக்கிற ஒரு சின்ன ட்ரஸ்ட்டு, இவன்கிட்ட போனால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத கஸ்டமர்ஸ் வந்து நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கு உண்டான ஒர்த்தாக தான் இருக்கேன். ஒரு 100% 2% ஃபெயிலியர் வந்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். பட் 98% என்னால் எவ்வளோ தெளிவாக கொடுக்க முடியுங்கிறதான் நான் பார்த்துட்ருக்கேன் பிரதர்.
ஓகேங்க பிரதர், சூப்பராக சொன்னீங்க. ஸோ இன்னொன்று ஒரு முக்கியமான கேள்வி என்னென்னா, ஃபுட் கார்ட்டில் வந்து நம்ம என்னென்ன பிஸ்னஸ் எல்லாம் பண்ண முடியும்?
ஓகே பிரதர், இப்போ மெயினாக இருக்கிறது நான் ஆல்ரெடி சொன்னது பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் தான் ஃபுட் கார்ட் பொறுத்தளவு அதிகமாக இருக்குது. என்னென்ன பண்ணலாம்னா வெறும் கார்ட்டில் மட்டும் நம்ம கொண்டு வந்துடலாம். ஒரு கார்ட்டுன்னு எடுத்தால் வந்துட்டு ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் இல்லாமல் என்ன பண்ணலாம், நான் மேக்ஸிமம் ஒரு டாய் ஷாப் வைக்கலாம். ஏன்னா அதெல்லாம் யாருமே ஐடியா பெருசாக யூஸ் பண்ணுறது கிடையாது. ரோட்டில் கொண்டு போய் ஒரு 10-15 பொம்மை வச்சு நான் வந்துட்டு சேல்ஸ் பண்ணுறங்கும் போது ஒரு யூனிக்காக ஒரு பாக்ஸ் செஞ்சு அதில் ஒரு டாய்ஸ் வைக்கலாம். தென் வந்துட்டு இந்த ஃப்ளவர் ஷாப்ஸு, இந்த மொபைல் சர்வீஸ் சென்டர்ஸு, ஸோ என்னென்ன உங்களுக்கு ஐடியா இருக்குது, ஒரு கடையை வச்சா என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு சேல்ஸ் ப்ராடக்ட்லேருந்து ஒரு ட்ரேடிங் ப்ராடக்ட்ஸ் முதற்கொண்டு என்னென்ன பண்ணலாமோ, ஒரு ட்ரெஸ் ஷாப்லேருந்து என்னென்ன பண்ணலாமோ ஃபுட் கார்ட்டில் பண்ணலாம். நம்ம ஃபுட் கார்ட்டுங்கிறது ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். இப்போது அடுத்தடுத்து பண்ணிகிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா food carts, food trucks, kiosk இதெல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். கியாஸ்க்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு 5x5 ஃபீட்டில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வித் வீலோடய ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு தள்ளு வண்டி என்ன சைஸில் செய்கிறோமோ ஒரு கடை மாதிரி உள்ளார நின்று ஒர்க் பண்ணுறதுக்கு என்ன சைஸ் வேணுமோ வித் வீலோட பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 4, 8க்கு 5 சைஸ் வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு மேலே ஒரு 10 அடிக்கு மேலே போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு. எனக்கு ஒரு பிளேஸ் இருக்குது, அந்த பிளேஸில் வந்துட்டு நான் கடை வச்சு நான் ரன் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்களா கியாஸ்க் டைப்பில் போயிடலாம். இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 50லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வரும். செகண்ட் கார்ட் பொறுத்தளவு எங்ககிட்ட பட்ஜெட் ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா 20லேருந்து ஆரம்பிக்குது. ஸோ அந்த 20வே பிடிச்சிக்கிட்டே எங்கிட்ட வராதிங்க. எல்லாமே 20ல் இருக்காது. 20ங்கிறது ரொம்ப கஷ்டப்படுறவங்க, எங்கிட்ட பெருசாக பேமெண்ட் இல்லை, இது பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அந்த 20 பட்ஜெட்டு கொஞ்சம் நல்லா பீக்காக ஒரு பிஸ்னஸ், இதுதான் பிஸ்னஸ்ன்னு பிளான் பண்ணுறவங்க எல்லாமே ஒரு 40க்கு மேலே பிளான் பண்ணுங்கள், பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். ஒரு பிஸ்னஸுக்கு ஒரு 1 lakh கூட இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைன்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ண வேணாம். இப்போ நம்ம பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வேஃபில் ஷாப்புக்கு வேண்டி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கார்ட்டோட சைஸு 4க்கு 2.5. இந்த 4க்கு 2.5ங்கிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்டார்டிங் சைஸு. இதில் என்னென்ன பண்ணலாம், வேஃபில் மட்டும் தான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேஃபில் ஷாப் பண்ணலாம், டெசர்ட் ஷாப் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த எக்குல்ஃபி ஷாப்ஸு, தென் பார்த்தீங்கன்னா ஸ்பைரல் ரோல் ஷாப்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ். என்னோட மினிமம் ஐட்டம்ஸ் மெனுஸ் வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு 4-5 மெனு தான் இருக்குது அப்படின்னு பிளான் பண்ணுறவங்கலாம் ஸோ இந்த சைஸ் போய்க்கலாம். எனக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக கிடைக்குமா அப்படின்னு பிளான் பண்ணோம்னா ஒரு 4க்கு 2.5, 4க்கு 3, 4க்கு 4 இந்த சைஸ்லாம் பண்ணலாம். ஒரு 4க்கு 4ன்னு வரும்போது காம்பேக்டாக ஒரு பர்சன் உள்ளார நின்று ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஒரு கியாஸ்க் டைப் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பர்னர், ஒரு வேஃபில் மிஷின் முதற்கொண்டு இது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்துட்டு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 45 ரேஞ்சுக்குள்ளே இது கொண்டு வந்துடும். மிஷினரிஸோட கொண்டு வந்து கொடுத்துருவீங்களா அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல மாறும். ஸோ மேக்ஸிமம் இது எல்லாமே இந்த கார்ட்டுக்கு இதுக்குள்ளார கொண்டு வந்து நம்ம கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே சார், இப்போ வந்து எனக்கு இந்த வேஃபல் மிஷின் வேணும் அப்படின்னா உங்ககிட்டயே வந்து எல்லா சைஸஸ்லையுமே கிடைக்குமா?
ஓகே, இப்போ வேஃபில் மிஷின் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது சும்மா சாம்பிளுக்கு வேண்டி தான் நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ வேஃபில் மிஷின்லேயே 2-3 டைப்பில் இருக்குது. கேஸ்டிங் மெட்டீரியல் நம்ம வரும். இது ரவுண்ட் கேஸ்டிங் மெட்டீரியல், இது ஸ்கொயரு, பபுள் வேஃபிலுங்கிறது நிறைய டைப்பில் இருக்குது. ஸோ அந்தந்த டைப்பில் வாங்கிக்கலாம். வேஃபில் மிஷின் மட்டுமானா ஃப்ரையர்லேயும் கிடைக்கும். இது பர்னர் டைப்பில் கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ நான் ரோட் சைடில் போடுறேன், எனக்கு வந்துட்டு இந்த பவர் கன்சியூம்லாம் இருக்காது, ஹீட்டரே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வாட்ஸ் பக்கம் வரும், அதுக்கு பேட்டரிலாம் போட்டு யூஸ் பண்ண முடியாதுங்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம பர்னர் டைப்பில் போய்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா அடுத்தது ஃப்ரையரு. தென் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்ன வேணுமோ அதை நம்ம இங்கே பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருவோம் பெஸ்ட்டான ப்ரைஸில்.
ஓகே, இது இப்போ இந்த மாடலில் வந்து நம்ம என்னென்ன சைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்?
இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 4க்கு 2.5, இதுதான் ஸ்டார்டிங் சைஸு. தென் பார்த்தீங்கன்னா 4க்கு 3, அதுக்கு அடுத்தது 4க்கு 4, இதுக்கு அடுத்த சைஸ் போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5க்கு 3, 6க்கு 3ங்கிற சைஸ்லாம் உங்களுக்கு போக ஆரம்பிச்சிடும். Maximum dessert shop, waffle shop இந்த ஐட்டம்லாம் போகிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா 6க்கு 3க்குள்ளே கொண்டு வந்துடலாம். எனக்கு ரோட் சைட்லாம் பெருசாக வந்துட்டு பர்மிஷன் கிடைக்காது, நான் இதை கொண்டு போய் போட முடியும்னா இது காம்பேக்டாக இருக்கிறதுனால நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். பெருசாக பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறது இருக்காது, யாரையும் தொல்லை பண்ணுங்கிற விஷயமும் இருக்காது இதில்.
ஓகே, இப்போ நீங்கள் இதில் யூஸ் பண்ணுற மெட்டீரியல்லாம் என்னென்ன பண்ணுறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த full and fully MS platform sheet மட்டும் எஸ்எஸ் பண்ணியிருக்கோம். மெயினான விஷயம் பிளாட்ஃபார்ம் ஷீட் ஏன் எஸ்எஸ் கொண்டு வரோம்னா ஒரு ஹைஜீனிக், ஒரு கஸ்டமர்ஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஹைஜீனிக்காக கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த பிளாட்ஃபார்ம் ஷீட் எஸ்எஸ் பண்ணுறோம். ஓகே, இப்போ பார்த்துட்டு இருக்க கார்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 8க்கு 4 சைஸில் டிஃபன் ஷாப் வண்டி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மற்ற வண்டி பார்க்கறதுக்கு முன்னாடி என் வண்டி வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியணும்னு கேட்டதுக்கு வேண்டி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3க்கு 1.5 தோசைகள், ஒரு 3 தோசை வரைக்கும் ஊற்றலாம். ஒரு டபுள் பர்னர், இந்த பூரி, இட்லி, சப்பாத்தி அந்த மாதிரி ஐட்டம் போடுறதுக்குலாம் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிரேவி ஹீட் பண்ணுறதுக்கு. இதுலேயே பெயின் மேரி கவுண்டர் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். பெயின் மேரி கவுண்டர் மீன்ஸ் வந்துட்டு குழம்பெல்லாம் சூடாக இருக்கிறதுக்கு நான் சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன். சூப் ஸ்டாலுக்குலாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதோட வீடியோஸ்லாம் நீங்கள் அப்லோட் உள்ளார வர வர பார்ப்பீங்க. வண்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 4 சைஸு, பிளாட்ஃபார்ம் ஷீட்டு, போஸ்ட்டு, ட்ரேலாம் எஸ்எஸ்ல பண்ணியிருக்கோம். தோசைகள் வண்டியிலே இன்பில்ட்டாக வர மாதிரி கொடுத்துருக்கோம். கீழே ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்துடுது. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஒரு கிளாஸ் ஃபேப்ரிகேஷன் பண்ணியிருக்கோம். ஒரு ஓவர் ஷெல்ஃப் ஒன்று பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் வந்துட்டு இது எல்லாமே செக் பண்ணி தான் நம்ம அமுச்சு விட்ருக்கோம். வண்டியோட சைஸ் 8க்கு 4, ப்ரொஃபைல் லைட் பண்ணியிருக்கோம். ஒரு சைனேஜ் போர்டு, ஒரு லோகோ போர்டோட பண்ணியிருக்கோம் நம்ம.
இதுக்கு மொத்தம் எத்தனை நாள் ஆயிருக்குங்க ப்ரோ?
பிரதர் இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மாதமே ஆயிடுச்சுங்க பிரதர் இதுக்கு ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்கு. ஏன்னா பொங்கல் டைமுங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணோம். ஸோ இப்போ அது டெலிவரிக்கு வேண்டி ரெடி ஆகிட்டு இருக்கு. டெலிவரிக்கு ஆகிற ஜாப் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஓகே, இப்போ வந்து கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுத்துருவாங்க, கொடுத்தப்போ ஒரு பிளானிங்கோடு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபியூச்சரில் வந்துட்டு ப்ரோ இதெல்லாம் கொஞ்சம் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
ம்
அப்போ இன்னும் டைம் எக்ஸ்ட்ரா ஆகும்ல.
ஆமாம், கண்டிப்பாக ஆகும். நான் என்ன சொல்கிறேன்னா வந்துட்டு இதுதான் மெனு லிஸ்ட்னு பிளான் பண்ணும்போது ஒரு இடத்துல அதுதான் கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு அடுத்த அடுத்த வந்துட்டு அப்கிரேடுங்கிறது நம்ம வேற மாதிரி கொண்டு வந்துக்கலாம், அடுத்தடுத்த ஜாப்ல கொண்டு வந்துக்கலாமே தவிர வந்துட்டு இந்த ஜாப்ல என்னென்ன பண்ணுறோமோ பண்ணிக்கலாம். நம்ம ஃபியூச்சர் பிளான் முன்னாடியே வந்துட்டு இது வேணும்னு நம்ம பிளான் பண்ணிட்டோம்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம செட் பண்ணி கொடுத்துருவோம் பிரதர். ஏன்னா திரும்ப திரும்ப கை வச்சுட்டே வேலை செஞ்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபஸ்ட்டு பண்ணதை விட லாஸ்ட் பண்ணும்போது ரொம்ப அலங்கோலமாக போயிடும்.
ஸோ டைமும் வேஸ்ட் ஆகும், காஸ்ட்டும் அதிகமாகும்.
ஃபஸ்ட்டே ஆமாம் பிளான் பண்ணிக்கலாம். பிளான் பண்ணி இதுதான் வேணும், இந்த பொசிஷனில் தான் வேணும்னு பிளான் பண்ணிட்டோம்னா சும்மா சும்மா சேஞ்ச் பண்ணாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
இப்போ பப்ளிக் நிறைய பேர்த்துக்கு வந்து ஃபுட் கார்ட்டில் போய் வாங்கி சாப்பிட்றது வந்து அந்தளவுக்கு ஹைஜீனாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லலாம்னு விருப்பப்படுறீங்க?
பிரதர் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட கருத்து என்னென்னா, இது வந்துட்டு ஓப்பன் கிச்சன்.
இப்போ ஒரு ஹோட்டல் இருக்குது, ஹோட்டலுக்குள்ளார கிச்சன் இருக்கும். மேக்ஸிமம் கிச்சனுக்குள்ளார வந்துட்டு யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே கிச்சனே ஓப்பன் பிளேஸில் தான் இருக்குது. நீங்கள் தெளிவாக பார்த்து தான் இது பண்ணுறீங்க. ஸோ வந்துட்டு உங்களுக்கு எது ஹைஜீனிக் எது ஹைஜீனிக் இல்லைங்கிறது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஃபுட் கார்ட்டில் சாப்பிட்றதா வந்துட்டு நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஏன் நாங்களும் அதே மாதிரி தான். இப்போ ஏன் ஃபுட் கார்ட்டில் வந்துட்டு போய் சாப்பிட்ற ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால அப்படிலாம் கிடையாது. டேஸ்ட் வைஸ்லேயும் நல்லா இருக்குது. அவங்களும் கொடுக்குறவங்களுக்கு நல்லதாக கொடுக்கணும்னு விரும்புகிறாங்க. 10ல் ஒருத்தர் ஏதோ ஒன்று இருக்கலாம், கலர்ஸு அந்த மோட்டோஸு இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணி உடம்புக்கு எடுக்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கும், ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் முதற்கொண்டு. ஆனால் அதில் மேக்ஸிமம் ஒரு 9 பேர் வந்துட்டு நம்ம கொடுக்கறதே நல்லபடியாக கொடுக்கணும். ஏன்னா என்கிட்ட பேசுகிறவங்கலாம் அதை தான் சொல்லுவாங்க. ஸோ இவங்க அது பண்ணுறாங்க, நான் அது இல்லாமல் கொடுக்க போகிறேன், நான் அதெல்லாம் கொடுக்க போகிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் சொல்லும்போது நான் நல்லதாக கொடுக்கணுன்னு தான் எல்லோரும் விரும்புகிறாங்க. ஸோ நீங்களும் நல்லதாக எடுத்துக்கிறதுக்கு விரும்புங்கிறது தான் என்னோட அட்வைஸ் பிரதர்.
இப்போ FOOD CART BUSINESS அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப்பில் சர்ச் பண்ணால் உங்கள் வீடியோ தான் நிறைய வரும். இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் ஃபுட் கார்ட் ஃபுட் கார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
ஸோ வீடியோ பார்க்குறவங்களும் வந்து எங்கே வாங்குறது, எங்கே குவாலிட்டி நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரியாமல் ரொம்ப கன்ஃபியூசன் ஆயிடுறாங்க.
ம் ம் ம்
ஸோ பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் என்ன மெசேஜ் சொல்கிறீங்க?
இப்போ என்னென்னா பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் ஒரு பொம்மை வாங்குறேன், இல்லை ஒரு மொபைல் வாங்குறேன், ஒரு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்குறேன் அப்படின்னம்னா குறிப்பிட்ட சில பிராண்ட் இருக்கும், நம்ம போய் பார்ப்போம், வாங்குவோம். பட் ஆனால் வந்துட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம சம்பாரிச்சா நம்ம வாங்குவோம். பட் ஆனால் ஒரு இந்த சம்பாத்தியம் கொடுக்கறதே இந்த தொழில் தான் அப்படிங்கும்போது கொஞ்சமாக வந்துட்டு நாலேஜ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்கங்கிறது நான் சொல்கிறது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் இதுதான் நம்மளுக்கு க்ரியேட் பண்ணி தருது. நாளைக்கு நம்ம லைஃப்பை வந்துட்டு எப்படி கொண்டு போகிறதுங்கிறது இந்த பிஸ்னஸ் தான் க்ரியேட் பண்ணுது. இப்போ என்னோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு யூடியூப்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ வீடியோஸ் பார்த்துட்டு வரவங்க வந்துட்டு வெறும் வீடியோஸ் வேண்டி என்கிட்ட வரது கிடையாது. எங்கிட்ட மேக்ஸிமம் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசும்போது அவங்க வந்துட்டு நிறைய ஐடியாஸ் எடுத்துக்கிறாங்க. வந்தவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஃபோனில் பேசியிருந்தாங்க கூட இவ்வளோ கிடச்சிருக்காது, ஸோ உங்ககிட்ட நேரில் பார்த்ததுனால தான் வந்துட்டு எனக்கு இவ்வளோ ஐடியா நான் வந்துட்டு கேதர் பண்ணியிருக்கேன், thanks பிரதர்ன்னு சொல்லி போகிற முத கொண்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு இருக்க இருக்க பெருசாக ஆகிட்டு இருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 5 ஜாப் வச்சு நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்துட்டு ஒரு கம்பெனிக்குள்ள மேக்ஸிமம் 15 to 20 jobs வந்துட்டு வச்சு ஒர்க் பண்ணுறோம். ஸோ கார்ட்ஸ் மட்டும் இல்லாமல் கியாஸ்க்கு அண்ட் foodtruck பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மெயின் மேனுஃபேக்சரிங் வந்துட்டு food cart, food truck and kiosk. Food கார்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா, ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப்பில் தொடங்கி ஒரு டிஃபன் ஷாப்பாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு இன்றைக்கி காலேஜ் பசங்க அதிகமாக எடுக்கிற fried chicken shop, waffles, then ice cream, desserts, shawarma, பார்பிக்யூலேருந்து என்னென்ன ஷாப்ஸ் வேணுமோ, உங்களுக்கு என்ன ரெக்யர்மெண்ட்டு, நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த கஸ்டமைசேஷன் வந்துட்டு நம்ம கம்பெனியில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி எத்தனையோ இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு ஃபுட் கார்ட் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னாலுமே என் மேலே நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு இன்னைக்கு வரைக்கும் கரெக்டான ஒரு ஆளாக தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோஸ் பழசெல்லாம் பார்த்தவங்களுக்கு எல்லாமே தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஸ்ரீ MF food cart engineering, ஷார்ட்டாக நம்ம கம்பெனி பேர் சொல்லணும்னா எம்எஃப் இன்ஜினியரிங்னா என்ன எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்னென்ன சைஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா ஒரு 4க்கு 2.5 சைஸ்லேருந்து ஒரு 10க்கு 5 சைஸ் வரைக்கும் கார்ட்டில் பண்ணிட்டு இருக்கோம். தென் கியாஸ்க் பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 5 சைஸ்லேருந்து ஒரு 12க்கு 12, 15க்கு 15 அடி வரைக்கும் கியாஸ்க் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுட் ட்ரக்ஸ் இப்போ தான் ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தேவைப்பட்டவங்க தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். வண்டி மட்டும் நீங்கள் வாங்கி தர மாதிரி இருக்கும். ஸோ என்ன ரெடி பண்ணுமோ foodtruck பொறுத்தளவு ரெடி பண்ணி தரோம். பட்ஜெட்லாம் எப்படி பிளான் பண்ணுறீங்கன்னா ஃபுட் கார்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பேசிக் ஒரு 25லேருந்து பண்ணுறோம். 20லேருந்து 15 ஆரம்பித்தோம், 20 ஆரம்பித்தோம், இப்போ 25லேருந்து பண்ணுறோம். ஏன்னா வந்துட்டு விலைவாசி ஏறிட்டு தான் இருக்குது. நானும் அதுக்கு தகுந்தப்ப ஏற்றி தான் ஆகணும். இந்த 25 பார்த்தீங்கன்னா பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் என்னால் பண்ண முடியாதவங்களுக்கு வேண்டி அந்த பட்ஜெட்டு. ஒரு நல்ல பிஸ்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா ஒரு 40க்கு மேலே ரெடி பண்ணிட்டு வாங்க. அவசரப்பட வேணாம். ஒரு பேமெண்ட், ஒரு பிஸ்னஸ்க்கு உண்டான பேமெண்ட் ரெடி பண்ணி உள்ளார என்ட்ரி ஆகுங்க, தெளிவாக இறங்குங்க. செகண்ட் கியாஸ்க்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது, தள்ளவண்டி மாதிரி ரெகுலராக என்னால் தள்ளிட்டு போயிட்டோ இல்லை வச்சுட்டோ கஷ்டப்பட முடியாதுன்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு ஒரு கியாஸ்க் பண்ணலாம். இது மூவபிள்லையும் பண்ணிக்கலாம், ஃபிக்ஸ்டாகவும் பண்ணிக்கலாம். மூணாவது ட்ரக்கு. எனக்கு பட்ஜெட் பிரச்சனையே இல்லைங்க, பட் ஆனால் வந்துட்டு வேலைப்பாடுகள் கொஞ்சம் குறைவாக இருக்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு ட்ரக் வைஸில் போயிடலாம். பேசிக்காக ஒரு 1.5 லேக்ஸ்லேருந்து ட்ரக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதில் மெட்டீரியல்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா MS then SS and ACP ஷீட்ஸ்லாம் work பண்ணிட்டு இருக்கோம். ஏசிபி ஷீட்ஸு ஃபுட் கார்ட்டில் யூஸ் பண்ணது நம்ம தான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் எடுத்து ஏசிபி ஷீட்ஸ்ன்னு பண்ணாலுமே ஃபஸ்ட் டைமாக ஏசிபி ஷீட்டில் கார்ட் பண்ணுறது நம்ம தான். ஏசிபி ஷீட்டில் பண்ணுறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு கலர் ஃபேடிங். நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலர் ஃபேட் ஆகாது. எம்எஸ்ல பெயிண்டிங் பவுடர் கோட்டிங் நம்ம பண்ணோம் அப்படின்னம்னா ஒரு குறிப்பிட்ட லைஃப் தான் தாங்கும். ஆனால் ஏசிபி ஷீட் பொறுத்தளவு 5 இயர்ஸ் மேலே வரும். இன்னொன்று அதில் ரஸ்டிங் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இருக்காது. நம்ம இன்னைக்கு கடை போட்டு 3 மாதம் வரைக்கும் கடை புதுசாக இருந்தால் பிளான் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எங்கே வேணாலும் போய் ரெடி பண்ணுங்க, பிரச்சனையே கிடையாது. பட் ஒரு 5 வருஷம் ஆனாலும் 10 வருஷம் ஆனாலும் என் கடை அதே லுக்காக பிளான் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்மக்கிட்ட வாங்க. நம்ம நார்மல் தள்ளுவண்டினா தள்ளுவண்டி மட்டும் இல்லாமல் ஒரு சைனேஜ் ஒர்க்லேருந்து ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க்லேருந்து நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. இதெல்லாம் கம்பெனிக்குள்ளே ரெடி ஆகிட்டு இருக்கிற ஆர்டர்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டருக்கு வேண்டி ரெடி ஆகிட்டு இருக்கு. எதுவுமே ரெடி பண்ணி வச்சு கொடுக்கறது கிடையாது. ஒவ்வொரு கஸ்டமைசேஷன் பொறுத்து நம்ம கைப்பட எழுதி கஸ்டமர் கொடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ இங்கே கம்பெனிக்குள்ளார என்ன நடந்துட்டுருக்கு, நம்ம ஒர்க்கர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கியாஸ்க் மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு MS and ACP sheet, MS frames, SS platforms with equipments. Equipments cart மட்டும் இருந்தால் வச்சு என்ன பண்ணுறது? நான் வேலை செய்யறதுக்கு உண்டான பொருள் வேணும்ல. ஒரு பர்னர்லேருந்து ஆரம்பித்து ஒரு தோசா பிளேட்லேருந்து ஆரம்பித்து shawarma machine, barbecue, waffle, fryer எல்லாமே உங்களுக்கு எப்படி வேணுமோ மிஷினரிஸ் முதற்கொண்டு சில விஷயங்கள் நம்ம இங்கே கம்பெனிலேயே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், சில இது வெளியே ட்ரேட் பண்ணி எடுக்கிறோம். அந்த விஷயங்கள்லாம் ஒரு 1000 பீஸ்ன்னு போட்டால் தான் அது கரெக்டாக இருக்கும். ஸோ அத்தனை ஜாப் நம்ம போட்டு சேல்ஸ் பண்ணுறது கிடையாது, ஒரு கார்ட்டுக்கு தேவையானது மட்டும் தான் வச்சு தரோம். ஸோ எலக்ட்ரிக்கல் ஒர்க் பொறுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பேசிக் லைட்டிங் ஒரு 2000 ரூபாயில் ஆரம்பித்து 20,000 ரூபாய்க்கும் பண்ணலாம். சைனேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லோகோ போர்டு ஒரு 3000 ரூபா 2000 ரூபாயில இருந்து ஆரம்பித்து 15,000 வரைக்கும் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே உங்கள் கையில் இருக்கிற பட்ஜெட் பொறுத்து தான் நான் ஒர்க் அவுட் பண்ணி தருவேன். நீங்கள் 25,000 ரூபாய் எடுத்தாலும் லுக் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், 1.5 லட்ச ரூபாய்க்கு எடுத்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். இது ரெண்டும் ஒன்றுக்கா ஒட்டுக்கா வச்சு பார்க்காத வரைக்கும் ரெண்டுமே தனித்தனியாக நல்லாயிருக்கும். ஸோ டிரான்ஸ்போர்ட்டு, நான் என் கம்பெனி இங்கே கோயம்புத்தூரில் இருக்குது, நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன், சேலத்துலேருந்து பேசுகிறேன், திருச்சியிலேருந்து கூப்பிட்றேன். எப்படி டிரான்ஸ்போர்ட் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு விஷயம், நியர்பை கோயம்புத்தூருக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு free delivery. Coimbatore surrounding maximum ஒரு 20 கிலோமீட்டர்ஸ்குள்ளார வரவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரிங்க கோயம்புத்தூருக்குள்ளார. இதை நான் கம்பெனி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். தென் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சேலம், திருச்சி இந்த மாதிரி ஏரியாலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 3.5 to 5,000 இந்த ரேஞ்சுக்குள்ளார டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரோம். அதுக்கடுத்து இந்த சென்னை, பெங்களூர், ஓசூர் இந்த லைன்லாம் வரதெல்லாம் இருந்துச்சுன்னா 5 to 7,000 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்துட்டு ஏரியா பொறுத்து மாறும். இப்போ ஓகே, இது என்ன டிரான்ஸ்போர்ட்டில் மொத்தமாக போட்டு அடைச்சி கொடுத்துருவீங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. தனி வண்டி தான் வரும். எங்களுக்குன்னு ஒரு டிரான்ஸ்போர்ட் டீமே ஒரு கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ எப்போ கேட்டாலும் வண்டி ரெடியாக இருக்கும். ஃபெஸ்டிவல் டைமில் வண்டி கிடைக்காது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு எமர்ஜென்சி ஒர்க்குன்னு வரதை வந்துட்டு கொஞ்சமாக தவிர்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ஏதாவது எனக்கு ஒர்க்கு எமர்ஜென்சி, நான் இங்கே இடம் பார்த்துட்டேன், இங்கே ஆள் இருக்காங்க, எனக்கு மாஸ்டர் வந்துட்டார், உங்கள் சுச்சுவேஷன் புரியுது. பட் ஆனால் எனக்கு ஒர்க் பண்ணுற ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கும், மேக்ஸிமம் 10 to 15 days. ஒரு மாதத்துக்கு மேக்ஸிமம் 25 ஆர்டர் எடுப்பேன் பிரதர். கஸ்டமைசேஷனுங்கிறதுனால அவ்வளோதான் பண்ண முடியுது. ப்ரொடக்ஷனாக இருந்தால் நான் 100 ஜாப் கூட எடுத்து ரெடி பண்ணி வைப்பேன். கஸ்டமைசேஷன் பண்ணுறதுனால ஒரு 25 ஜாப்ஸ் நான் பண்ணுறேன். நான் ஒரு மாதத்துக்கு அவ்வளோதான் எடுப்பேன். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் இந்த 10லேருந்து 15 நாள் இதுக்குள்ளார ஒரு மாதத்துக்குள்ள ஆர்டர் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா அந்த டேட்டுக்கு தகுந்தப்பல டேட் மாறும். செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, கான்டாக்ட் பண்ணால் ஃபோனும் எடுக்க மாட்டேன், நீயும் ஒன்றும் பண்ண மாட்டேன். இப்போ புரியுது. இன்னும் எவ்வளோ எவ்வளோ ஷார்ட் அவுட் பண்ணுமோ பண்ணிகிட்டு இருக்கோம். சிஸ்டமேட்டிக்காக அடுத்தது போக போகிறோம். ஸோ சிஸ்டமே ஜென்ரேட் பண்ணி கொடுக்குற மாதிரி வந்துட்டு வெப்சைட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு வேண்டிதான். இன்னும் பிரச்சனைகள்லாம் கம்மி பண்ண கொண்டு வந்துட்டுருக்கோம். ஆல்ரெடி சொன்னது தான் 8608223364, 8610250200 கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும் நம்ம கான்டாக்ட் நம்பரு. கால் பண்ணால் எடுத்துட்றேன், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் ரெக்யர்மெண்ட் என்ன வேணுங்கிறது. ஸோ ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறேன். ரெஸ்பான்ஸ் இல்லை ரெஸ்பான்ஸ் இல்லைங்கிறத நம்ம கமெண்ட்டில் வர ஒரே மெசேஜாக இருக்கும். அது எனக்கு நல்லாவே தெரியும். இதில் பத்தாததுக்கு நீ என்ன அம்பானியா ஃபோன் எடுக்க முடியலன்னா நான் ஆள் போட்டு செய்ய வேண்டியது தானே, 10 பேர் போட வேண்டியதானே டெலிகாலிங்கன்னா போடுறதுக்கெலாம் பிரச்சனை கிடையாது. நான் ஒரு ஆளுக்கு 10 ரூபா சம்பளம் கொடுக்குறேன்னா அந்த 10,000த்துலேருந்து எடுத்து வண்டியில் தான் நான் காசு போட போகிறேன். அப்புறம் 25,000 ரூபாய்க்குன்னு சொல்லி போட்டு நீ இப்போ 30,000 சொல்கிற 40,000 ரூபா சொல்கிறேன்னா அதுக்கும் ஒரு தனியாக டீம் ஒன்று வரும். நான் அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னா வந்துட்டு பேசுகிறவங்க தூட்டுறவங்க தூட்டிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஸோ என் ஒர்க் நான் பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் நான் பிஸியாக தான் இருக்கேன், நாளைக்கும் பிஸியாக தான் இருப்பேன். ஸோ வந்துட்டு ஒருவேளை ரொம்ப எமர்ஜென்சி நான் உங்களை பார்த்தே ஆகணுன்னா லொக்கேஷன் இருக்குது, டைரெக்டாக கம்பெனி வந்துருங்க. ஒரு 100 150க்குள்ளார மேக்ஸிமம் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோஸில் இன்னும் அப்டேட்டாக இருப்போம்.
ஓகே. இப்போ வந்து எனக்கு வண்டி எனக்கு ஒரு மாடல் வேணும்னு சொல்லி நான் உங்ககிட்ட ஆர்டர் கொடுக்குறேன்னா எனக்கு எத்தனை நாளில் நீங்கள் கொடுப்பீங்க?
ஓகே. இப்போ ஜாப் பார்த்தீங்கன்னா வந்துட்டு குறிப்பிட்ட ஜாப் பொறுத்து பிரதர். இப்போ நம்ம வெளியே பார்த்த வேஃபிள்ஸ் கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 2.5 சைஸ். எனக்கு வேலைனாலே ஒரு 2 நாள் தான். பட் ஆனால் இவங்களுக்கு நான் டைம் கொடுக்குறது மேக்ஸிமம் 10 டேஸ். ஏன்னா ஆல்ரெடி ஒர்க் எடுத்து வச்சிருப்பேன். அடுத்தது அந்த டிஃபன் ஷாப் பார்த்துருப்பீங்க, இந்த கிருஷ்ணா கேஃபேன்னு சொல்லிட்டு ஈரோடு டெலிவரி பண்ணுறோம். அதெல்லாம் ஜாப் பொறுத்தளவு கொஞ்சம் பெருசு. ஸோ அதுக்கெல்லாம் 10 to 15 டேஸுங்கிறது 1 மந்த்தும் கூட ஆயிரும். ஸோ ஜாப் பொறுத்து தான் நான் டேட் கொடுத்துட்ருக்கேன். என்னோட டேட் பார்த்தீங்கன்னா 10 to 15 days. ஒரு வேளை ஃபெஸ்டிவல் டைம், தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி டைம்லாம் வரும்போது இந்த லேபர்ஸ்லாம் ஊருக்கு போனாங்கன்னா வெளியே உள்ளார வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிரும். அந்த டைம்லாம் வரும்போது 20 நாளுங்கிறது 30 நாளும் கூட ஆயிரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். எங்கிட்ட எடுக்கிற ஜாப்பு உங்கள் ஐடியா எப்படி இருக்கோ அதை நான் உள்ள வெளியே கொண்டு வரணுன்னா எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இனோவேட்டிவாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க, க்ரியேட்டிவாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 20 டேஸ் 25 டேஸ். ஆனால் இந்த மாதிரி ஐடியா பண்ணுறேன், இல்லை எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஐடியா பண்ணி கொடுங்க, எனக்கு ஒரு சுத்தமாக இதில் நாலேஜே கிடையாது அப்படிங்கிறவங்களாம் கொஞ்சம் ஃப்ரீ டைமில் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி இந்த மாதிரி பேசணுன்னா ஒரு டைம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு டைமில் நானே உங்களுக்கு கால் பண்ணி பேசிடுறேன். நான் நம்ம கம்பெனி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கோயம்புத்தூர் சங்கனூர், இதுதான் லொக்கேஷன். தெளிவாக வேணும் அப்படின்னம்னா காந்திபுரம் மெயினான ஸ்டாப்பு, அங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ஸில் நம்ம கம்பெனி இருக்குது. ரெண்டு வழியாக வரலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கணபதியிலேருந்து நம்ம கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 kilometres. Second Mettupalayam road Goundampalayam, அங்கேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர்ஸில் கம்பெனி. ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கன்னா ஒரு 100 to 150 வருவாங்க. நம்ம லொக்கேஷன் எல்லா இதுலேயுமே இருக்கும். ஸோ பிஸ்னஸ் கிரியேட் பண்ணோம் அப்படின்னம்னா ஒரு குறிப்பிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதை நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்லேருந்து நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, லோ இன்வெஸ்ட்மெண்ட், கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட், 40,000 50,000 1 லட்ச ரூபாய்க்கெல்லாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. அதெல்லாம் ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ அது உள்ளார போட்டு பிஸ்னஸ் நம்மளுக்கு நல்லா வருதா, நல்லா பண்ணுறோமா அப்படிங்கும்போது பெரிய அகலத்தில் விழுகாமல் சின்னதோடு நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஃபுட் ட்ரக்ஸ் எல்லாம் போகும்போது அந்த மாதிரி தான் மேக்ஸிமம் 5 lakhs. வண்டி ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறீங்க, எங்கிட்ட ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு ரெடி பண்ணுறீங்க, ஒரு 5 லட்ச ரூபா அதுனா பெரிய ஐடியா இருக்கும். கார்ட்டுன்னு போகும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 50,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது பெரிய ஐடியா இருக்காது. அடுத்த பொழப்ப நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் நம்மளுக்கு. பட் ஆனால் நாலேஜ் கிரியேட் பண்ணிட்டு வாங்க, நல்லபடியாக பண்ணலாம் அதில்.